நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். தற்போது முட்டுக்கடாக்கள் எல்லாமே பக்ரீத்துக்காண்டி நல்லா வரவேற்பு இருக்குது திருமங்கலம் மாட்டுச் சந்தையில். அது இல்லாமல் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க, நிறைய பேர் வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ரகமாக இருக்குது. இது பார்த்துட்டு இருக்கிறது கண் கருப்பு. இது பக்கத்தில் இருக்குது ஜமுனாபரி வெள்ளாடு மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது வந்து காக்கடா பக்கத்தில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என் காக்கடா தான். இது எல்லாமே ஒரு நாட்டு ஆடு, குறிப்பாக கொடியாடுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டின் இனத்தை சார்ந்தது தான். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோங்குன்னு சொல்லலாம். கோங்கு கடா நல்ல ஒரு தரமானது இருக்குது. ரெண்டு பல்லு போட்டிருக்கா இல்லை அரிசி பல்லான்னு தெரில. பார்க்கவே ஒரு தோரணையாக தான் இருக்குது. ஆனால் ஆந்திரா கடான்னுவாங்க. இது எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டி, நல்ல ஒரு வளர்க்குற கிடா மாதிரி தான் இருக்குது. ஒரு புடுங்கு பிடுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வளர்க்குறதுக்கு தகுந்த மாதிரி தான் அதோட கொம்பு வளர்ச்சி ரொம்ப நல்லாவே வளர்ந்து வரும். ரெண்டு புடுங்கு பிடுங்குறதாலும் பிடுங்கிக்கலாம். ரெண்டு புடுங்கு பிடுங்கினோம்னா ரொம்பவும் கனமாக வரும். அதுதான் இந்த கொம்பு பிடுங்குறதுக்கான ஒரு இதுன்னே சொல்லலாம். ரெண்டு குட்டி போடுற ஆடு. இது வந்து நாட்டு ஆடு இனத்தை தான் சார்ந்தது. பக்கத்தில் கன்னி ஒன்று நாடு இருக்குது. ரெண்டுமே இது போட்ட குட்டி தான். ஒன்று சிரோகியும் போகுது, பக்கத்துலேயே அங்கே கருப்பு கடா வேற போயிட்டு இருக்கு. நாலு புல்லு நாலு புல்லு இந்த கிடாவுக்கு போட்டுருக்கு. நல்ல ஒரு தரமான முட்டு கிடான்னு சொல்லலாம். குறிப்பாக பக்ரீத் காண்டி மக்கள் அதிகமான அளவில் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாமே நல்ல ஒரு கருப்பு கிடான்னு சொல்லலாம். சேலம் கருப்பு, அதுவும் இல்லாமல் ஜமுனாபரி அந்த மாதிரி நிறையா இது கலந்துருக்கு. அப்புறம் நாட்டுக்குட்டி, குறிப்பாக கொடியாடு, அப்புறம் சேலம் கருப்பு, கன்னி ஆடு, இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்தில் இருக்குது. குறிப்பாக இது வந்து பெட்டையாடுகள் தான் அதிகமான அளவில் இந்த பக்கத்தில் இருக்கும். எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு வகையான இதுதான். பல்லுக்கு ஏற்பட்ட மாதிரி தான் அதனுடைய விலையை நிர்ணயிப்பாங்க. ரெண்டு பல்லுனா அதற்கு ஒரு நிர்ணயம் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் இளம்பல்னா அதுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. நல்ல ஒரு எட்டே ஒரு பொட்டுக்கடான்னு சொல்லலாம். ரெண்டு பல்லு தான். கொம்பனுடைய வளர்ச்சினா ரொம்ப ஒரு அபாரமாகவே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஜமுனாபரி பூங்கு ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே ரெண்டு பொட்டு கிடானே சொல்லலாம். பொட்டு கிடா இருக்குது. இது அனைத்தும் கோங்கு மாதிரி தான் இருக்குது. கோங்கு குட்டி நல்லாவே ஒரு கடை கிடா தரத்தில் இருக்குது. அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு வெயிட் தான். கருப்பு கடாக்கள் அதிகமான அளவில் வந்துருக்கு. நாலு குட்டி. அதுவும் இல்லாமல் பெட்டையாடுகளும் அதிகமான அளவில் இருக்குது. குறிப்பாக இந்த கருப்பு நிறம் பார்த்துட்டிங்கன்னா அதிகமான அளவுலேயே வந்திருக்கு. வழக்கம் போல் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான அளவுலேயே வந்திருக்கு. கொடியாடு பெட்டையாடு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. நல்ல ஒரு வர்க்கம்னே சொல்லலாம். சரியான உயரம், அதே மாதிரி சரியான நெட்டாக இருக்குது. தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இந்த பெட்டையாடுகள் தான் அதிகமான அளவில் வரத்து வந்திருக்கு. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு நடுத்தர வர்க்கம்னே சொல்லலாம். ஒரு விவசாயிகளுக்கு போதுமான அளவில் ஒரு லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னா இந்த ஆடுகளை வாங்கலாம். குறிப்பாக இந்த ஒரு சில ஆடுகளுக்கு காதில் அறுத்துருக்கு, எதனாலன்னு தெரியல.
நீங்கள் பார்த்துருக்கிறது நல்ல ஒரு கரும்பூர் கடான்னு சொல்லலாம். எட்டயபுரம் போட்டு அநேகமாக இதுக்கு வந்து கிடப்பல்ல போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு நெட்டு போக்கு, அதுவும் இல்லாமல் கொம்பு சைஸ்லாம் கிட்டத்தட்ட 1.5 அடி மாதிரி நீளமாக இருக்குது. பார்க்கவே ஒரு ஆக்ரோஷமாக இருக்கேன். பார்க்க தான் நல்லா ஒரு ஆக்ரோஷமாக இருக்கேன். ஆனால் எதுவும் சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது மேச்சேரி பிரீட் மாதிரி தான் தெரியுது. மேச்சேரி பிரீட்லேயே ஒரு நல்ல ஒரு கொம்பு வளர்ந்த ஒரு தரத்தில் இருக்கு. ஒரு பொட்டுக்கடா வேறு வெளியிலே போயிட்டு இருக்கேன். நல்ல ஒரு வர்க்கம்னு சொல்லலாம். நல்ல ஒரு பால் வர்க்கம் உள்ள ஒரு பெட்டை கடா இருக்கு. அதுவும் இல்லாமல் பார்க்கவே சரியான தோரணையாக நிற்குது ரெண்டுமே. பக்கத்தில் இருக்கிறது நாட்டுக்கடா, அதுக்கும் பக்கத்தில் இருக்கிறது மயிலம்பாடி கிடா. மயிலம்பாடி பொட்டையாடு தான், கிடா கிடையாது. நல்ல ஒரு கோங்கு கடா. மூலிக்காதுன்னுவாங்க. காதே ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். சரியான கருங்கடான்றலாம், சுத்த கருப்பாக இருக்குது. இது வந்து நாட்டுக்கடாவை சேர்ந்தது தான். பக்கத்துலேயே கொடியாடு, அதுவும் இல்லாமல் பொட்டுக்கடா அதிகமாக இருக்கு. பொட்டுக்கடா தான் கொடியாடு முட்டிட்டு இருக்கு. இவர் வேற நம்மளே பார்த்துட்டு இருக்காப்புல தலைவர். 4 பல்லுன்றாங்க. ஆனால் இது வரைக்கும் விலை அதிகமான அளவில் தான் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் மக்கள் வந்து வாங்கவே இல்லை. மிருகங்கள்கிட்ட கூட நம்ம ஈஸியாக பழகிடலாம் போல இருக்கு. ஏன்னா தொட்டு தடவணும்னு என் பாட்டுக்கு அமைதியாக இருக்கேன். எந்த ஒரு முட்டுறதும் இல்லை, எதுவுமே இல்லை. பாசமான பையனாக இருக்கான் போல இருக்கு.